நண்பர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனுக்குடனான தகவல்கள் உங்களுக்கு இனிமேல் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆவலாக இனிமேல் அடுத்தடுத்த வீடியோக்களை எதிர்பார்த்துருங்க. நல்ல நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கும். மிக முக்கியமாக சமூக வலைத்தளங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி, பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் ஆசிரியர் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அனைவரும் எதிர்பார்க்கப்படும் பணிமாறுதல் கலந்தாய்வு டிசம்பர் 1 முதல் 15ஆம் தேதிக்குள் அனைத்து வகை மாறுதல்களும் வழங்கப்படும் என்ற நம்பத்தகுந்த செய்தி மிக விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மிக விரைவில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்பத்தகுந்த செய்தியாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது தகவல் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆக டிசம்பரில் கூட கவுன்சிலிங் முடிந்த பிறகு உடனே நமக்கு எவ்வளோ ஆசிரியர் காலி பணியிடம் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியும். அடுத்தடுத்த வேலைகள் ஜனவரியில் எப்படி பணி நியமனம் மேற்கொள்கிறது அப்படிங்கிற தகவலும் உடனே வெளிவந்துடும். சரிங்களா? இதுதான் தகவல். நன்றி.